రసిక రాజువో మరి నా దాసు బావ నీతో ఎప్పుడింత.
செய்திகள் வாசிப்பது ஆர். கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் நந்தம்பாக்கம் ஊராட்சியில் தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் 11ஆம் ஆண்டு குடும்ப விழா 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசிய கொடி ஏற்றி காமராஜர் திருவுருவப் படத்திற்கு மரியாதை செய்து நந்தம்பாக்கம் சுற்று வட்டார நாடார் சங்க தலைவர் குமார் தலைமையில் நடைபெற்ற சமுதாய குடும்ப விழாவில் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் கு. செல்வ பெருந்தகை, மணிமங்கலம் ஊராட்சி தலைவர் ஐயப்பன், நந்தம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ்.எம். முத்துராமன், தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்து ரமேஷ், மாநில பொதுச் செயலாளர் VLC Ravi, Kundrathur நகர்மன்ற உறுப்பினர் மெர்சி எஸ்தர் ராணி ரவி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து உரையாற்றி கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பரிசுகளையும் குடும்ப உறுப்பினர்களுக்கு பரிசுகளையும் வழங்கினர். நந்தம்பாக்கம் நாடார் சங்க நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சி வட்டார துணைத் தலைவர் வேல்முருகன், கார்த்திக் ஆகியோர் வரவேற்றனர்.
கேட்கறது சந்தோஷமா இருக்கு. நமது நந்தம்பாக்கம் ஊராட்சியில் சுற்று வட்டார நாடார் சங்கம் சார்பாக நமது ஊராட்சியில் 11ஆம் ஆண்டு குடும்ப விழா புதுசாக நான் கேள்விப்படுறேன். புறமே தான் இருக்குது குடும்ப விழான்றது. என் குடும்பத்தில் ஒரு திருமணமோ இதுனாக்கா என் குடும்பம்னு சொல்லி போட்டுக்குவேன். அதே மாதிரி அண்ணன் குடும்பம்னா அவர் போட்டுக்குவார். ஆனால் ஒரு சமுதாயமே குடும்ப விழான்னு போகிறது இது சிறப்பான விஷயம்.
வந்து சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்கள்.
அது ஒரு வார்த்தை நல்லா இருக்குமே. குடும்ப விழா தானே இது, பேசலாம் இல்ல? வீட்டில் என்ன பண்றாங்க தெரிஞ்சிடும். அண்ணே.
நமக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வந்து விற்பனை செய்து வருகிறார்கள். வெறும் 20 ரூபா 30 ரூபாய்க்கு நல்ல டானிக்குகள் இருக்கிறது. அனைவரும் அதை
முதல் முறையாக நம்ம நந்தம்பாக்கத்தில் நம்ம சமுதாய சங்கம் அணுகும்போது எப்பவுமே ஒவ்வொரு வருஷமும் சொல்லுவேன், இங்கே நாடார் சங்கம் ஒன்று வந்து நல்லா உருவாக்கணும், நல்லா சிறப்பாக செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்கிட்ட நான் அணுகு பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போது முழுமையாக முன் வந்து நின்றது தான் இப்போ இருக்கக்கூடிய நம்ம குமார் சங்க தலைவர்.
நம்மளுடைய சகோதர சகோதரிகள், குழந்தைகள், ஏன்னா டிவியை பார்க்காம செல்லை பார்க்காம சமுதாய கூட்ட குடும்ப விழாவுக்கு நம்ம எல்லாம் கண்டிப்பா போகணும்னு சொல்லி இங்க வருகை தந்திருக்க அனைத்து பெண்மணிகளுக்கும் முதல்ல நான் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர்கள் சமுதாய உணர்வுடன் வந்து கலந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்து தலைமையேற்று நடத்திருக்கும் அன்பு சகோதரர் சங்கத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் ஆ. குமார் நாடார் அவர்களை முன்னிலையேற்று நடத்த இருக்கக்கூடிய பொருளாளர் VS Ponraj.
போட்டி 4ஆம் வகுப்பு முதல் 6ஆம் வகுப்பு. மியூசிக் சேர் குழந்தைகள். போட்டி 4ஆம் வகுப்பு முதல் 6ஆம் வகுப்பு.